வாக்காளர் பட்டியலில் இருந்து 97 லட்சம் பேர் மறைந்தது. இது என்ன மாற்றம்? தமிழகத்துல 97,37,831 பேர் வாக்காளர் பட்டியல்ல இருந்து நீக்கப்பட்டிருக்காங்க. இது மொத்த வாக்காளர்ல 15.18%. இந்தியாவிலேயே அதிக வாக்காளர்களை நீக்கிய மாநிலம் தமிழ்நாடு தான். அதுக்கப்புறம் பீகார்ல 47 லட்சமும் மேற்கு வங்கத்துல 58 லட்சம் தான் நீக்கப்பட்டிருக்கு. ஏன் இந்த மாபெரும் நீக்கம்? இது இயற்கையான தூய்மைப்படுத்துதலா இல்ல அரசியல் ரீதியான கையாடலா? இந்த வீடியோவில் இதை பத்தின முழு விவரத்தையும் முக்கிய காரணங்களையும் 2026 தேர்தலில் இதோட விளைவுகள் என்ன அப்படிங்கிறதையும் ஆய்வு செய்வோம். இந்தியா முழுவதும் ரேட்டிங் தமிழ்நாடு 1வது இடம். தேர்தல் ஆணையத்தோட சார் நடவடிக்கையின்படி தமிழ்நாட்டுல 97.37 லட்சம் நீக்கம், அதாவது 15.18% குறைப்பு. இதை குறைக்கிறதுக்கு முன்னாடி 6.41 கோடி இருந்துச்சு. ஆனா குறைச்சதுக்கு அப்புறம் 5.43 கோடி தான் இருக்காங்க. அடுத்தது மேற்கு வங்கத்துல 58 லட்சம் நீக்கம். நீக்கிறதுக்கு முன்னாடி 7.60 கோடி இருந்தாங்க. இப்ப 7.08 கோடி தான் இருக்காங்க. அப்புறம் பீகார்ல 47 லட்சம் நீக்கம். அதே மாதிரி ராஜஸ்தான்ல 42 லட்சம் நீக்கம். அதுக்கப்புறம் புதுச்சேரியில 1.03 லட்சம் நீக்கம். ஏன் நீக்கப்பட்டாங்க? தேர்தல் ஆணையம் சொல்ற காரணங்கள் என்னதுன்னா, வாக்காளர் பட்டியல் படிவங்களும் வீடு வீடாக சரிபார்ப்பு செய்யும் அதிகாரிகளும். தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் என்ன விளக்கம் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, இறந்துவிட்ட வாக்காளர்களோட பெயர்கள் நீக்கப்பட்டிருக்கு. குடிபெயர்வு, வேறு தொகுதிக்கோ இல்ல மாநிலத்துக்கோ குடிபெயர்ந்தவங்க. பன்முறை பதிவு, ஒரே நபரோட பெயர் பல இடங்கள்ல இருந்திருக்கு. தவறான முகவரி, முகவரி சரிபார்க்கும் போது கிடைக்காதவங்க. தானாக விண்ணப்பித்த நீக்கம், சார் படிவத்துல தங்களோட பெயரை நீக்க கோரியவங்க. இதோட இலக்கு என்னதுன்னா தூய்மையான பிழையற்ற வாக்காளர் பட்டியல். அரசியல் கேள்விகளும் சந்தேகங்களும் என்னதுன்னா, ஏன் இவ்வளவு அதிகம்? 15% குறைப்பு. இது ரொம்பவே அதிகமான சதவீதம். மற்ற மாநிலங்களுடன் ஒப்பிடும்போது கணிசமான வேறுபாடு. இதோட அரசியல் தாக்கம் என்ன? எந்த கட்சியோட வாக்காளர் அடிப்படை அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கு? இளைஞர்களா, கிராமப்புறங்களா இல்ல நகர்ப்புறங்களா? சட்டப்பூர்வமான சந்தேகம். நீக்கப்பட்டிருக்க 97 லட்சம் பேர்ல உயிருடன் இருந்தும் அந்த பகுதியில தான் வசிச்சும் உள்ளவங்க இருக்க முடியுமா?
சார் விண்ணப்பம். மக்கள் வாக்காளர் பட்டியலை சரிபார்க்க விழிப்புணர்வு இருந்ததா? படிவங்கள் எளிதா கிடைச்சதா? 2026 தேர்தல்ல என்ன விளைவு? கணிதமும் அரசியலும். வாக்கு வங்கி கணக்கீடு. ஒவ்வொரு கட்சியும் அவங்களோட வாக்கு வங்கி மதிப்பீட மறுபடியும் கணக்கிட வேண்டுமா? எந்த தொகுதியில எவ்வளவு மாறி இருக்கு? புதிய பிரச்சார மூலோபாயம். நீக்கப்பட்ட வாக்காளர்கள்ல பெரும்பாலவங்க யாரு? அவங்க மறுபடியும் பதிவு செய்யறதுக்கு கட்சிகள் உதவுமா? புதிய வாக்காளர்கள் 18 வயசுக்கும் அதிகமான புதிய இளைஞர்களை பதிவு செய்யறதுல கட்சிகள் கவனம் செலுத்தும். விழிப்புணர்வும் உங்களோட கடமையும். முதல்ல சரி பாருங்க. தமிழ்நாடு தேர்தல் திணைக்கள வலையத்துல, அதாவது https://electoralsearch.eci.gov.in/ அப்படிங்கிற வெப்சைட்ல உங்களோட பேர் இருக்குதா அப்படிங்கிறத சரி பார்க்க மறந்துடாதீங்க. உங்களோட பேர் இல்லைன்னா புதிதா பதிவு செய்யுங்க. உரிமை பறிபோகாது. வாக்களிப்பு அப்படிங்கிறது குடிமகனோட அடிப்படை உரிமை. அதை தவற விடாதீங்க. கேள்வி கேளுங்க. உங்களோட பேரு நீக்கப்பட்டு இருந்தா காரணம் என்னன்னு கேளுங்க. விவரம் தெரியாம ஒப்புக்கொள்ளாதீங்க. 97 லட்சம் பேரு பட்டியல்ல இருந்து மறைஞ்சது ஒரு எண்ணிக்கை மட்டுமல்ல, ஒரு முக்கியமான ஜனநாயக நிகழ்வு. இப்ப என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பாத்துருவோமா? முதல்ல உடனடியா உங்களோட பேரு தேர்தல் திணைக்கள வலையத்துல சரியா இருக்குதான்னு பாருங்க. அடுத்தது, அப்படி பேரு இல்லைன்னா ஃபார்ம் 6 மூலம் புதிய பதிவு செய்யுங்க. அப்படியே இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்க. உங்களோட நண்பர்கள், குடும்பத்தினர் எல்லாருமே அவங்களோட பேரை சரிபார்க்க வேண்டும். வாக்காளர் விழிப்புணர்வு குழுவோட இணையுங்க. உங்களோட பேரு பட்டியல்ல இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துட்டு கமெண்ட்ல ஆமா இல்ல அப்படின்னு ஏதாவது போடுங்க. 97 லட்சம் பேரோட நீக்கம் நியாயமானதா? இது 2026 தேர்தல் முடிவை மாத்துமா? உங்களோட கருத்தை தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, எல்லார் கூடயும் ஷேர் பண்ணுங்க. இது ஒவ்வொருவரோட உரிமை. தேர்தல் விவரங்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.